ஹாய், இப்போ நம்ம தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா நறுக்கி வச்சுருக்கோங்க. அந்த தேங்காய் பல்லை இதில் போட்டுக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு 6 சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. ரொம்ப சின்ன பீஸாக போடுங்க, இல்லைன்னா கசக்கும். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. எனக்கு இங்கே காரம் கம்மியாக வேணும், அதனால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதை ரெண்டு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒன்று ரெண்டுமா உடஞ்சிருக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போது அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா அரைச்சாச்சுங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து இது எப்படி தாளிப்பு, இதுக்கு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு தாளிப்பு சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்குதும். கடுகு நல்லா வெடித்ததும் அடுத்து நம்ம ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி அதில் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டதும் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நம்ம இந்த சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே நம்ம இன்னொரு சட்னியும் இதே மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து ஒன்று போட்டிருக்கோங்க நம்ம சேனலில். உங்களுக்கு அந்த சட்னி தேவைன்னா பார்த்துக்கோங்க, அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. வடைக்கு அதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஒரே மாதிரி தேங்காய் சட்னி வச்சு கொடுக்காம இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஓகேங்க, நீங்கள் உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.